அலாமலை வரமத்துல வரகாத்து ஒரு ஆள் மரணமடைஞ்சால் அந்த தூக்கத்தை மூன்று நாள் மட்டும் மனுஷிக்கு சொல்லி சிலத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அந்த அடிப்படையில் இன்றைக்கு மூணு நாள் எங்களோட மச்சம்மவு தாயி அவருடைய விஷயங்களை அவர் பேசினா அது அவர் செஞ்சத்தை சொல்லி காட்டுற மாதிரியும் பெருமை புகழ் பேசுகிற மாதிரியும் அந்த நன்மைகளை விளக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம் ஆனால் அதை நான் பேசுறதுல தவறல் என்று நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்தவரையில் இது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் அதுக்காகத்தான் நான் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் பேசுகிறேன் இது எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும் நான் தண்டித்தவன் பெற்றுக்கொள்வான் என்ற விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் அதை ரீதியாக நான் எங்களோடய மச்சாண்ட விஷயத்திலாம் பார்க்கணும் அவரை பொறுத்தவரையில் அவர் ரொம்ப பெரிய ஒரு வணக்கவாளி ஒரு மரணம்ன்றது இயல்பானது தான் ஆனால் அவருடைய மரணம் எங்களோட குடும்பத்தை பாதித்த அளவுக்கு எதுவுமே பாதிக்கலை என்னோட சொன்னால் அவர் அளவுக்கும் நான் ஒரு வணக்கவாளியை நான் காணவே இல்லை பெரிய ஒரு ஒரு அமலாளியே எங்களோட குடும்பம் இழந்து தவிக்குது அவர் நான் அறிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக அவர் இமாஞ்சமாத்து தவற விட மாட்டார் அதில் ரொம்ப பேணுதல் மற்றது நான் அறிய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக அவருக்கு தகஜத்து தவறுனதே கிடையாது அவருக்கு தகஜ தவறுனதே கிடையாது மூன்றரை மணிக்கே எழும்பிடுவார் அவர் ரெண்டரை மணிக்கு எழுபின நாட்கள் நாட்கள்திக்கவர் ஆனால் மூன்று மணி புறகிளிம்பின நாள்டா நான்கு அளிப்படலை அப்படி ஒரு நாளும் தகச்சதை தவற மாட்டார் ஒரு நேர தொழுக தொழுதாண்டா லுகர் தொழுதா அவருக்கு அடுத்த உலகத்தில் உள்ள கவலை அசர் இப்போ சிறப்பித்தா சிறா பேத்தா அசரு தொழுகிறதான அவருடைய அடுத்த கவலை இருக்கும் அவர் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் தாய்வில் இருந்தவர் அந்த அந்த நம்ம பிசிலாசவங்க போகிற நேரம் குப்பை ஹொட்டினா அந்த மரிசி அந்த கிளவி அந்த தெருவுக்கு அடுத்த தெருவில் அவர் இருந்த பதிமூணு வருஷம் இருந்தவர் ஒவ்வொரு வியாழனும் அவர் மக்கா போயிடுவார் போய் மும்ரா செஞ்சுட்டு ஜும்மாவும் அங்கே தொழுவிட்டு தான் அவர் ஒரு ரூமுக்கு வருவார் அப்படியே அவருக்கு ஒரு நல்ல பொஸ் கடைத்திருந்தார் அதுக்கு அவர் ஏலோகியிருந்தார் அப்போ யோசிச்சு பாருங்க பதிமூணு வருஷமும் ஒவ்வொரு வியாழனும் போய் ஒரு உம்ரா செஞ்சு அங்கே ஜும்மாவை வந்தேன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய பாக்கியம் ரெண்டு தடவை ஹஜ்ஜி செஞ்சிருக்காரு இஞ்சியும் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் பேக்கரிகள் இல்லை ஊரில் அவர் பேக்கரி கொண்ட போட்டு அந்த பேக்கரியில் இருபது சதம் ஒரு வாத்தர் பானப்ப அதை வாங்கியும் மக்கிட்ட காசு இல்லை இரவையில் சில வேலை தாய்மார் வந்து பானங்க காசு இல்லைமனே பிறகு காரணம் கேட்டால் தூக்கி கொடுப்பார் பானை தூக்கி கொடுப்பார் அந்த காசு வாங்குகிற விஷயத்தில் அவர் இத்தனையோ பேருக்கு பசித்த பசிச்ச மக்களுக்கு அவர் நிறைய அவராக பேக்கரி பேக்கரி அதெல்லாம் வந்து மக்கள் செல்ல அழைச்சாங்க அப்படி பேச்சு வார்த்தை கூட அவர் சீதை விஷயம் என்ன வாங்க சீதவி பொங்கல் செய்தது என்ன செய்தது ஏது செய்தது சீதவின் தானே அவர் பேசுவார் அப்படி ஒரு நல்ல பண்பான மனுஷன் அவர் ரொம்ப இரக்க குணமுள்ள ஆள் ரொம்ப சாஃப்டான ஆள் அவர் அவர மரணம் நான் என்னத்தை சொல்ல வரேன்டா அவரோட மரணம் எப்படி தெரியும் மருந்துக்கு கடைசி நேரம் அவர் யாது நெல்லை யாது இல்லை அந்த சிவரில் கை அப்படி தட்டி பெட்டில் படுத்தவர் சிவரில் கையை தட்டி தயமாக செஞ்சுட்டு தப்பீர் கட்டி கட்டி தொழுவுறாரு அவர் அது அடிக்கடி அடிக்கடி அந்த காட்சி அவர் தொழுதார் தக்பீர் கட்டுவார் தொழுவார் தக்பீர் கட்டி படுக்கையில் அது செஞ்சிட்டு இருந்தார் அவர்

வா முகமதன் அப்து வரசு அலி சொன்னார் அதோட ஒரு ரோஹு விரிஞ்சிட்டு அலஹமதுல பெரிய பாக்கி அவர் எதை வாழ்க்கால் முழுக்க அவரை ஃபிக்கர் தொழுகையா இருந்திக்கோ அவரை கடைசி நேரம் தொழுகைக்கு தம்பி கட்டி இஸ்ராயல் வைச்சவங்களுக்கு சலாத் சொல்லி கலிமாவை அழுத்தம் திருத்தமாக எல்லாரும் கேட்கக்கூடிய விதத்தில் சொல்லி அந்த ரோஹ் பிரிஞ்ச காட்சி இருக்குவா கிடைக்குமா இது எல்லாருக்கும் இது கிடைக்காது இல்லை நம்மளும் நம்மளோட வாழ்க்கையிலிருந்து தொழுகையை சொல்லப்படுத்தாதே யார் தொழுகையை போனதெல்லாம் தொழுகு வராங்களோ கடைசி நேரம் ஒரு மலை அனுப்பி அவருக்கு களிமாவை ஞாபகப்படுத்தி அவருக்கு களிமாவை சொல்லி கொடுத்து சொல்ல வச்சு அந்த ரோஹம் வாங்கப்படும் அப்படி சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன் அது அதுக்கு ஆகாரம் இல்லாமல் முடிஞ்செல்லாம் பேசுவாங்க அது நான் இவடத்தை பேச வரல ஆனால் அந்த காட்சியை நாங்கள் நேரில் கண்டே நான் அதில் ரொம்ப பெரிய இந்த இழப்பு எங்களுக்கு உண்மையாக ஒரு புறம் இவ்வளோ ஒரு அழகான ஒரு மௌத்தாய் அவர் போனாரே அந்த உலகத்தை முடிச்சிக்கிட்டு சொல்லி அப்படி ஒரு சந்தோஷம் ஒரு மூணு நாளைக்கு முதல் சொன்னார் மௌத்தாத்து மூணு நாளைக்கு முதல் சொன்னார் நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னார் என்ன எக்ஸாம் நீங்கள் எழுதினேன் நான் நல்லாவும் நானும் ஒரு நான் நான் ஒரு எக்ஸாம் எழுதினேன் அவ்வளோ ஒரு எக்ஸாம் எழுதினேன் அந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேன் அப்போ என்ன எக்ஸாம் எழுதினேன் அது அது எனக்கு நல்லா இருந்த தெரியும் அப்படின்னு சொன்னார் அப்படியே அந்த அந்த முன்னறிவிப்பு மாதிரி அவர் மரணங்கள் மதாரத்தை கொஞ்சம் நேரம் கூட அவர் பேரன் கொழும்பு இருந்து வந்துக்கிட்டு இருந்தார் எத்தனை மணி வருவார் என்று கேட்டார் அவர் ஒரு மூணு மணி முறையில் வருவார்ன்ட்டு அப்போ அவர் என்னை சந்திக்க மாட்டார் என்று சொன்னார் அப்படி கணக்க கணக்க நிகழ்வுகள் சொன்னார் முன்கூட்டியே அர்ஜை மாதிரி சொன்னார் அந்த மௌத்த பெரிய ஆச்சரிய மாதிரி அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ரொம்ப பக்குவம் மனுஷன் அஹமதுலா என் பார்வையில் அவர் வந்துட்டு போயிட்டார் நம்மளும் தான் நம்ம ஒவ்வொருவரும் துனியா துணியான்னு ஓடுறோம் சும்மா இதிலே இதிலே இல்லை நம்மளோட காலம் கழிக்கும் நம்ம ஒவ்வொருவரும் நம்மட மர்ம வாழ்வுக்காக நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டி கிடக்குது எப்படி தான் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தாலும் சரி இல்லை என்ன கஷ்டத்தில் வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கை முடிஞ்சிடும் மர்ம உடைய வாழ்க்கை நம்ம எல்லோரும் இமங்கொன்றும் முடிவே இல்லாத வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்கு நாம் நம்ம செய்கிற பாவமான காரியம் எல்லாம் விட்டு நம்மளை நாம் கொஞ்சம் மாறி நம்மள உள்ள கெட்ட குணங்களெல்லாம் நீங்கி ஒரு தியாகம் பண்ணி விட்டு கொடுத்து மக்களோட அன்பை பழகி நம்ம இந்த வாழ்க்கையை நாம் நல்ல முறையில் முடிச்சுட்டு போகணும்னு சொன்னா சார் அதை நம்ம ஒன்றுருவோம் இல்லைன்னா நாம் கை சேதப்படுவோம்